மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை வந்து லண்டன்லேருந்து வர்ற அந்த இடைவெளிக்குள்ளே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து மீண்டும் மலரச் செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் பலர் வந்து ஆர்வமாக இருக்கதா சொல்லப்படுது. நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் வந்து பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் மலர்ந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியும். அவங்க எல்லாருமே சொன்னது போல் அகில இந்திய தலைமை தான் அதில் முடிவெடுக்க முடியும். இது வந்து ஒரு தேசிய கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், பாஜக, இந்த எந்த கட்சியாலையுமே மாநில தலைமை முழுமையாக முடிவெடுக்க முடியாது. முழுமையாக அவங்களுக்கு ஒரு சே இருக்கும் எப்பயுமே. ஒரு டீம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் வந்து கட்டாயமாக கோச்சுக்கு ஒரு ரோல் இருக்கும், கேப்டனுக்கு ஒரு ரோல் இருக்கும், போர்டுக்கு ஒரு ரோல் இருக்கும். யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து போர்டு தான் ஃபைனல் பண்ணும். அதை மாதிரி தான் வந்து இங்கே வந்து தேசிய கட்சியாக இருக்கனால அகில இந்திய தலைமை நிறைய கான்சிக்வன்சஸை யோசிச்சுட்டு எது வேணும் எது வேண்டாம்னு பார்த்து முடிவு எடுக்கும். அதுதான் எல்லாருமே சொன்னது. இவங்கெல்லாம் திமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு திரு அண்ணாமலை வந்து அறிவித்த போது எல்லாருமே சொன்னது என்ன, இல்லை நாங்கள் சொல்ல முடியாது, அதை வந்து மேலிடம் தான் சொல்ல முடியும். அப்போ நயினார் நாகேந்திரன் சொன்னதுக்கும் அதே தான். ஸோ மேலிடம் தான் சொல்லுங்கிறது தான் உண்மை. அவருக்கு அந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி இணைந்தால் உத்தரவாதமான வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலையும் கிடைச்சிருக்கும், இருபத்தி ஆறுலேயும் கிடைக்கும், இருபத்தி ஒன்றில் அப்படி தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து அந்த ஊரில் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பேஸ் இருக்குது, பிஜேபிக்கு ஒரு பேஸ் இருக்குது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தால் அந்த இடத்துல வந்து டிஎம்கே காங்கிரஸ் ஜெயிக்குது, நம்ம ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய இடத்த எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுப்பானே அப்படிங்கிறனால சொல்ல அந்த ஊர் ரெண்டு பட்டா அந்த பிரச்சனை தான். அப்போ வந்து அதுதான் அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறது கூட்டணி வேண்டும்னு சொல்லலை, கூட்டணியை வலியுறுத்துவேன்னு சொல்ல, அவர் சொன்ன வார்த்தை பயன் ஒரே ஒரு இதாக பயன்படுத்துறார், அமைந்தால் எனக்கு மகிழ்ச்சி. அவர் பயன்படுத்த அது எனக்குன்னு சேர்த்து சொல்ல, எங்களுக்குன்னு கூட சொல்ல, வந்து பி பிஜேபிக்குன்னு சொல்ல, தமிழக பாஜகன்னு சொல்ல, அமைந்தால் எனக்கு மகிழ்ச்சி. ரொம்ப அப்ரோப்ரியேட் வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுக்கு, அவரோட தொகுதியை பொறுத்தளவுக்கு, அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் உத்தரவாதமான வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இந்த ரெண்டு நம்பர்ஸையும் பார்த்தாலே அது தெரியும். அவர் சொன்னது அந்த வகையில் சரிதான். But as usual all India தலைமை தான் முடிவெடுக்கும். இவங்க வந்து கோர் கமிட்டின்னு ஒன்று பிஜேபியில் வச்சிருக்காங்க. அந்த கோர் கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அங்கே வந்து நம்ப மாட்டீங்க, பயங்கரமான சுதந்திரம் உண்டு, நீங்கள் கற்பனை பண்ண முடியாத சுதந்திரம் கோர் கமிட்டியில் உண்டு. அவங்க வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக இது வந்து இல்லை கூட்டணி வேணும், கூட்டணி வேண்டாம், கூட்டணி இருந்தால் நமக்கு மானம் போயிடும், கூட்டணி இல்லைன்னா டெபாசிட் போயிடும் அப்படின்னு அவங்க வந்து கடுமையாக வந்து நேரடியாக வெளிப்படையாக பேசுவாங்க. அதற்கு பிறகு அவங்க தலைமை வந்து அங்கேருந்து மேலிட பார்வையாளர் வந்திருக்கிறவர் வந்து பார்த்துட்டு அங்கே டெல்லியில் சொல்லுவார். அதுக்கப்புறம் அவங்க ஒரு காலம் இப்படி தான் it works. So இவரும் அவருடைய தலைமை கோர் கமிட்டியில் இவரும் இருக்கிறார், சட்டமன்ற குழு தலைவருங்கிற அடிப்படையில் அவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய கருத்தை சொல்வார். அப்படி மாறுபட்ட பார்வைகள் கொண்டவங்க திரு அண்ணாமலை போல ரெண்டு கட்சியோடைய கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ரெண்டு கட்சியோட கூட்டணி வேணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டுமே ஒரு பார்ட்டியோடைய ஐடியாலஜிக்கு எதிரானது இல்லை.
ரெண்டுமே பார்ட்டியோட ஐடியாலஜிக்கு. ஒன்று தற்காலிக தீர்வு, இன்னொன்று நிரந்தர தீர்வு. எது வேணும்னு அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும்.
தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் அப்படின்றீங்க. அப்படி இருந்தும் வந்து அண்ணாமலை வந்து திட்டவட்டமாக திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் தலைவராக இருக்க வரைக்கும் அதிமுக ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்றாரு. திமுகவோட நெருங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சூழல் வர்றப்ப திமுகவோட கூட்டணி இல்லைன்றதை பதிவு செஞ்சுட்டு போறாரு. கோர் கமிட்டி தான் முடிவெடுக்கணும்னா அண்ணாமலை இதை ஏன் ப்ரீ பவுண்டா சொல்லிட்டு போகணும்?
ஆ சொல்லக்கூடாதுன்னு ஏன் இருக்கணும்? ஏன் சொல்லக்கூடாது? ஏன் சொல்லணும்னு நீங்கள் கேட்க முடியாது, நான் கேட்க மாட்டேன். ஏன் சொல்லக்கூடாதுன்னு நான் கேட்பேன். சரிங்களா? அவ அவங்க அதாவது அப்படி வளர்ந்துக்கங்க.
ஹெச்ராஜா சொல்றாரு சொல்லக்கூடாது.
நீங்கள் வந்து தமிழருவி மணியன் அவர்களுடைய உடைய காந்திய மக்கள் இயக்கம் முன்னாடி முன்னாடி இப்போ காமராஜர் மக்கள் இயக்கம் நடத்தணும் நடத்துங்க. அண்ணன் பழக்கருப்பி அவர் கட்சி நடத்துறாரு, அதை மாதிரி நடத்தணும் நடத்துங்க. யார் வேணான்றா? இந்த மக்களுக்கு உங்களை பின்னாடி தொடர்பவர்களுக்கு ஒரு தெளிவு தேவைப்படுது. ஒத்தையா ரெட்டையா, கருப்பா வெளுப்பா, பகலா இரவா, நீ யாருன்னு சொல்லணும். அப்படிக்கா போய் இப்படிக்கா வந்து அப்படிக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்படிக்கா பார்த்துக்கலாக்கான்னு சொல்ல போகிறாங்க. அப்போ கிளியராக நீங்கள் முதல்ல பிஜேபியோடைய தேவை தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? பிஜேபி எதுக்கு தமிழ்நாட்டில்? ஏடிஎம்கே இருக்குது, டிஎம்கே இருக்குது, மாறி மாறி ஆட்சி வந்துருக்காங்க, ரெண்டு கட்சி இருக்குது. திமுக வேண்டாம்னா அதிமுக ஓட்டு போட்டு போகிறோம், அதிமுக வேண்டாம் திமுக. நீங்கள் எதுக்கு இடையில? எதுக்கு நாம் தமிழர்? எதுக்கு மற்ற கட்சியெல்லாம்? அப்போ கூட்டணியில் போய் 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 இந்த கட்சிகள் வளர்ந்துருக்கா தளர்ந்துருக்காங்கிற யோசிங்க. தேமுதிகலேருந்து பாமகலேருந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து மதிமுகலேருந்து எல்லா கட்சியும் எடுத்துங்க. இவங்கெல்லாம் வளர்ந்து ஆ ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்களா, இல்லை வந்து யாரையாவது நம்பி இருக்கிற அளவுக்கு இருந்திருக்காங்களான்னு யோசிங்க. வரலாறு சொல்லும், டேட்டா சொல்லும். வேற ஒன்றுமே புதிய இதுக்கு வந்து ஒரு பெரிய ஞானி மேலேருந்து கீழே வந்து குதிச்சுட்டு அவதாரமாக வந்துட்டு அசரீரியாக பேச வேண்டியதில்லை. சாதாரணமாக ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலுங்கிற கணக்கு தெரிஞ்சால் போதும். கூட்டணியில் வந்தவங்க என்ன இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ இன்னைக்கு தற்காலிக கெயினுக்காக தமிழ் சரிங்க, அது இல்லாமலே கிடைச்சிருக்கிறது நீங்கள் மறந்துட்டீங்க.
நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கல சார், நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கலன்னு
எந்த கட்சியுமே இல்லாமல் தொண்ணூற்றி ஆறுலேயே ஒரே ஒரு எம்எல்ஏ தனியாகவே இருந்திருக்கிறாங்க, அது மறந்துடக்கூடாது. சரிங்களா? அப்போ வந்து இவங்க இப்போ பிஜேபியோடைய கட்சி வந்து அதிமுக திமுக இல்லாமல், நான் சொல்கிறேன் இருபது முப்பது வருஷம் முன்னாடி. சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு எது வேணுங்கிற முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு மூணு எம்பி ஜெயிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக கூட்டணி வச்சு அதிமுக திமுக இல்லாமல். ஸோ நீங்கள் லாங் டேர்ம் லாபம் வேணுமா ஷார்ட் டேர்ம் லாபம் வேணுமா வச்சுக்கோங்க. கட்டாயமாக நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தால் நல்ல ஓட்டுகளை பெற முடியும், எனக்கு அதில் குழப்பம் இல்லை. இருபத்தி நாலில் சேர்ந்துருந்தாங்கன்னா திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது நாற்பது நாள் சொல்ல முடியாமல் போயிருக்கும். இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே எடுத்துருக்கவே முடியாது அவங்களால. அப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிடும். ஆனால் அவங்க ஒரு யோசனை பண்ணுறாங்க நம்ம. ஆனால் இருபத்தி நாலில் வேண்டாம்னு முடிவெடுத்தது அதிமுக. திரு நயினார் நாகேந்திரனுக்கு தெரியும், திரு ப்ரொஃபசர் சீனிவாசன், அவங்க எல்லாருமே ஏடிஎம்கே கூட்டணி இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியுமே இன்னைக்கு பிஜேபி யார் விமர்சிக்கிறா?
இல்லை.
ஏடிஎம்கே விமர்சிக்குது.
நீங்க சொல்றீங்க அதிமுக தான் அது காரணம்னா, ஆனால் எல்லாருமே வெளில இருந்து பார்க்குறவங்க சொல்றது அண்ணாமலை தான் அந்த கூட்டணி உடைஞ்சது காரணம்.
சரி, அவங்க சொல்லலாமே, அவங்க சொல்லக்கூடாது, நான் எப்படி சொல்வேன்? அவங்க அதை எப்படிங்க அவங்க சொல்லுவாங்கன்னு தெரியல. எனக்கு தெரியும், I have first hand information. Annamalai அவர்கள் கூட்டணி வேண்டான்னு விரும்பினார். அதற்கு பிறகு அவரை சர்பாஸ் பண்ணி பைபாஸ் பண்ணி அகில இந்திய தலைமை விரும்பிச்சு, ட்ரை பண்ணுச்சு.
அது நடக்கலை. அது எல்லாருக்கும் தெரியும். மேலே வர வந்து வெறும் நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு சோசியல் மீடியாவில் மட்டும் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது மேலிடத்து தகவல், கூட இருந்தவங்க தகவல், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். வந்து முதல் கட்ட தகவல் யார் அவர் சொல்லி இவர் சொல்லி அப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஒரு சித்தப்பா பையனோட அத்தை பையன் எனக்கு சொன்னதுன்னு சொல்ல, I have first hand information சொல்கிறேன். அதை ஏற்கிறது மறுக்கிறது உங்கள் இஷ்டம். நான் வந்து அதை நான் சொல்லலை. அவங்க யாராவது ஒருத்தர் வந்து இல்லைன்னு சொன்னாங்க, அண்ணாமலை அவங்க சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது, நான் ஏன் மறுக்க போகிறேன்?
இல்லை, செல்லூர் ராஜு கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்றாரு, இந்த கூட்டணி உடஞ்சது காரணம் அண்ணாமலை தான்.
அவங்க கூட்டணி இப்போ நாளைக்கு வர என்ன சேர்த்துக்குவாங்களா கேளுங்க. ஓகே, இப்போ சொல்லுவோம், நாளைக்கு நாங்கள் வர்றோம் சேர்த்துக்கிட்டீங்களான்னு கேட்பாங்களா? எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க? அண்ணாமலை தான் இப்போ வந்து அடுத்த ஊருக்கு போயிட்டு, அண்ணாமலை ஊருக்கு போன பிறகு இதே திரு செல்லுராஜ், இதே உதயகுமார் எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்களா இல்லையா? பிஜேபியை ஜெயக்குமார் விமர்சனம் பண்ணியிருக்காரா இல்லையா? எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க? அண்ணாமலை ஊருக்கு போயிட்டால. ப்ரொஃபசர் சீனிவாசன் வந்து சாஃப்டாக இருக்கிற ஒரு ஏடிஎம்கே இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறவர். அவர் சொல்றார், நீங்கள் விமர்சனம் பண்ணால் நாங்களும் விமர்சனம் பண்ணுவோன்றார். ஏன் விமர்சனம் பண்ணீங்க? திமுக விமர்சனம் பண்ணுங்கன்னா அந்த பக்கம் போக மாட்டீங்க, அதில் ரெண்டு வரி படிக்கிறீங்க, பிஜேபி மேலே பாயிறீங்க. அப்போ உங்களுக்கு வேணாம்னு தோணுச்சு, நீங்கள் பிஜேபி மேலே நான் சொல்கிறேன், பிஜேபியில் கூட்டணி வெளிவந்த காரணம் சொல்லுங்க, ஒரு உருப்படியான காரணம். சசிகலா வெளியேற்றின காரணம் சொல்லுங்க, ஓபிஎஸ் வெளியேற்றின காரணம் சொல்லுங்க, டிடிவி வெளியேற்ற ஒரு காரணம் சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல யாருக்கும் சொல்ல மாட்டீங்க. சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவோட இருக்கும்போது உத்தமையா இருந்தாங்களா? அதுக்கப்புறம் அந்த ஒன்றரை வருஷத்துல ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்களா? அவங்கள நீங்க தலைவியா ஏற்கலையா? அவங்கள பொதுக்குழுல வந்து பொதுச்செயலாளரை ஏற்று நீங்க தீர்மானம் நிறைவேற்றலையா? அந்த தீர்மானத்தில் உங்களுடைய பேர்லாம் இல்லையா? எப்போ அப்புறம் என்ன பண்ணாங்க? அப்புறம் ஜெயலலிதா இறந்த பிறகு என்ன பண்ணாங்க? இல்லாட்டி ஜெயலலிதா இருந்தபோது என்ன பண்ணி கண்டுபிடிச்சிங்க? பொது வழியில சொல்லுங்க. ஜெயலலிதாவுக்கு சசிகலா செஞ்ச பச்சை துரோகம்னு சொல்லுங்க. இல்லை ஜெயலலிதா இறந்த பிறகு செஞ்ச பச்சை துரோகம்னு சொல்லுங்க, நம்ம ஏற்போம். சரி, ஓபிஎஸ் என்ன செஞ்சாரு? கடைசி நாள்ல அவர் கட்சி ஆஃபீஸில் போய் பண்ணாரு. அது நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அவர் நீக்கிறனால தானே போனாரு, அதை நம்ம ஏற்க முடியாது. சரி, டிடிவி என்ன தப்பு பண்ணாரு? அவருக்காக ஓட்டு கேட்டு போனீங்களா இல்லையா எல்லாரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பிஜேபி என்ன செஞ்சது? இருபத்தி நாலுல என்ன செஞ்சுச்சு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பிஜேபி ஆட்சி நல்லா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்ன பிஜேபி பண்ணுச்சு? அதுக்கப்புறம் தான் பாபர் மசூதி இடிச்சதா? அதுக்கப்புறம் தான் குஜராத் கலவரம் நடந்துச்சா? அதுக்கப்புறம் சிறுபான்மைக்கு எதிராக போச்சா? அப்போ தான் தெரிஞ்சது அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதுவுமே செய்யலைன்னு. அன்னைக்கு காலையில் திடீர்னு முடிச்சு, ஆமாம் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு இருந்துச்சா? ஸோ you decide, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவர்கள் எடுத்த முடிவு, அதுக்கு காரணம் தெரிவிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதிமுக கூட்டணி வேணும், ரைட்டு. பிஜேபி கூட்டணி வேணும், ரைட்டு. யார் வர தயாரா இருக்கா? கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
நான் அப்படித்தான் கல்யாணம் பண்ணுவேன்னா காதல் படத்தில் பரத் மாதிரி இருக்க வேண்டியதான்.
அவங்க என்ன சொல்றாங்க, பாஜக கூட்டணியோட அவங்க நிறைய செஞ்சிருக்காங்க, மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க, புரட்சித்தலைவர் பேரை வந்து ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் மறக்கல. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து சிறுபான்மையினர் வந்து எங்களுக்கு எதிராக போறாங்க, இன்னொன்று அண்ணாமலை தொடர்ந்து விமர்சிச்சுட்டே இருக்காரு எங்க தலைவர்களை, ஸோ அதுக்கு மேலே நாங்கள் எப்படி கூட்டணி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அண்ணாமலை விமர்சனம் பண்ணதை பற்றி நான் நூறு முறை பேசிட்டேன், எனக்கு போர் அடிக்குது.
இன்னொன்னே ஆட் பண்ணிக்கிறேன். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னதை பற்றி கேட்குறப்ப அவர் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா, அவங்களோட மாநில தலைவர் வந்து எங்களை எப்படி விமர்சிக்கிறாரு, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்றார்.
இவங்க விமர்சிக்கலையா?
அப்போ இது
இவங்க விமர்சிக்கல. நான் சொல்றேன், நான் வந்து உங்களை அடிச்சிட்டேன், நீங்க பதிலுக்கு என்னை அடிச்சிட்டீங்க, இதுக்கு பேர் தகராறு, சரிங்களா? தாக்குதல் கிடையாது. நான் உங்களை அடிச்சிட்டேன், நீங்கள் போலீஸுக்கு போனால் போலீஸ் வந்து பிடிக்கும், என்னப்பா பண்ணுற அப்படிங்க, புரியுதுங்களா? நானும் அடித்தேன், நீங்கள் அடிச்சேன்னா சண்டைன்னு பேர், புரியுதுங்களா? அதுக்கு வந்து அப்போ பிஜேபி விமர்சனம் பண்ணுச்சு, நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா பிஜேபி மேலே உலகமே தப்பு சொல்லியிருக்கும்.
பிஜேபிக்கு முன்னாடி நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், திரு கே பி முனுசாமி அவர்கள் கூட்டணியில் இருந்தபோது கூட்டணி இருந்தபோது தேசிய கட்சிகள் ஒருத்தன் கூட தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க முடியாதுன்னார். யார் உங்க கூட்டணியில் பிஜேபி இருக்கு, தேசிய கட்சியா தெரியலையா? என்னென்ன வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார் தெரியுமா?
அண்ணாமலை எதுவுமே தவறாக பேசலன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க சொல்லுங்க, நம்ம திரும்ப திரும்ப முதல்ல இருந்து போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு பிடிச்சிருந்தா சார் தான். நான் திரும்ப திரும்ப ஒரே மேட்டர் பேசுறேன், எனக்கு என்ன தப்பு பேசினா வாங்க பேசுவோம்.
இல்லை, ஜெயலலிதாவோட விமர்சிச்சதாகட்டும்,
ஜெயலலிதா என்ன விமர்சிச்சார் சொல்லுங்க, அந்த நீங்க அந்த வார்த்தையை சொல்லுங்க, அவர் என்ன விமர்சிச்சார் சொல்லுங்க.
இல்லை மறைமுகமாக ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதான்னு பொருள்படுது இல்லை சார்.
ஆ இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாருல்ல சார். கூட்டணி கூட்டணியில் நீங்கள் சொல்றீங்களா அதே கூட்டணி தர்மத்தை அவரும் ஃபாலோ பண்ணிருக்கோம்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க ஆட்சி அப்படின்னா
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பிஜேபி எதுக்கு நடத்துன்னு சொல்லுங்க. திரு ஹெச் ராஜாட்ட போய் கேளுங்க. தமிழ்நாட்டில் கூட்டணி வேணுங்கிற நயினார் நாகேந்திரன் போய் கேளுங்க, பிஜேபி ஆட்சி அமைக்கணுமா வேண்டாமா? யார் எங்க கூட்டணியில் உட்காந்துட்டு நாங்கள் கூட்டணி காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு செல்வ பெருந்தகை பேசுறாரு, உங்களுக்கு தெரியல கூட்டணிக்கு விரோதமாக பேசுறாரா? யாரும் சொல்ல, திமுக ஒருத்தர் கூட சொல்லியே. நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லும் போது ஏன் சொல்ல, நல்ல கூட்டணி இருக்குது, ஆனால் எங்களுடைய ஆட்சி அமைக்க நாங்கள் ஆசைப்படுறோம், கட்சியை ஊர் ஊரா போய் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் போய் பேசினார்.
இல்லை டோன் தான் சார் முக்கியம். அண்ணாமலை பயன்படுத்துகிற டோன் வேற, மற்றவங்க பயன்படுத்துகிற டோன் வேற.
அண்ணாமலை வந்து இந்த ஹார்டு டோன் எடுத்தது கூட்டணி இல்லைன்னு ஆனதுக்கு பிறகு, அதற்கு பிறகு இந்த அதிருப்தி இருக்குது நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி சொன்னார். அது என்ன தப்பு சொல்ல முடியும்? எங்க கட்சி வளர்க்கறதுக்காக உட்காந்துருக்கோம்னு சொல்லி சொன்னார். யார்? ஹெச் ராஜா போய் கேளுங்க, இன்னைக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்காரு. சார் உங்க கட்சியை வளர்க்க போறீங்களா இல்லையாங்க, என்ன பதில் பாருங்க. நீங்க ஆட்சியை பிடிப்பீங்களா இல்லையாங்க, என்ன பதில் பாருங்க. எப்படி ஆட்சி பிடிப்பீங்க?
கூட்டணி ஆட்சியை கூட இருக்கலாம்ல அதிமுகவோட.
யாருடைய கூட்டணி? அதிமுக உங்களுக்கு கொடுத்துருவாங்களா? உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இல்லை இல்லை இப்போ அண்ணாமலைக்கு மட்டும் தான் லாங் டேர்ம் பிளான் இருக்கு, வேற யாருக்குமே லாங் டேர்ம் பிளான் இல்லை.
அதிமுக கேளுங்க. நான் நான் இல்லை சார், இல்லைங்க, எளி எளிமையா யோசிங்க.
பாஜக வளரணும் அவங்க நினைக்கவே இல்லைன்றீங்களா? ம்
அதிமுக கூட்டணியில பாஜக ஆட்சி, அதிமுக சம்மதிக்குமான்னு அதிமுக கூடிய கடைநிலை பேச்சாளர்கிட்ட போய் கேளுங்க.
இல்லை கூட்டணி ஆட்சின்னா அமைச்சரவை பிரதித்துவம் சொல்ல, அவங்க கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது சொல்ல.
அதுக்கும் அப்படி அதுக்காக ஒத்துக்கிட்டாங்களான்னு கேளுங்க. யாராவது ஒருத்தர் ஏடிஎம்கேல பாஜகவோட கூட்டணி ஆட்சிக்கு சரின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, ஒரே ஒருத்தர். நான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி கேட்க சொல்ல, கீழே இருக்கக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர் போய் கேளுங்க. யாரோ என்ன நீ நீங்க கற்பனை பண்ணி ஆட்சி அமைப்பீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல
இல்லை கூட்டணி ஆட்சின்னா நான் பிரதித்துவத்தை சொல்லலை, அதிமுக தலைமை பாஜக உதவி,
சார். ஏடிஎம்கே ஆட்சியில சார், ஏடிஎம்கே ஆட்சியில பிஜேபி அமைச்சர் இதானே சொல்றீங்க?
அதுக்கு அவங்க அதிமுக ஒத்துப்பாங்களான்னு தெரியல.
அதுதானங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் பிஜேபி ஆட்சின்னு சொன்னீங்களே, என்னது அது? அமைச்சர்களை வந்தா தானங்க பிஜேபி ஆட்சி, வெளியில உட்கார்ந்துருந்தா பிஜேபி ஆட்சியா? இப்ப தமிழ்நாட்டில் நடக்கிறது திமுக ஆட்சியா காங்கிரஸ் ஆட்சியா?
திமுக ஆட்சி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கு,
ஏன் திமுக ஆட்சியா காங்கிரஸ் ஆட்சியா?
திமுக ஆட்சி
ஏன் இப்படி அமைச்சர்கள் இருக்காங்க, கூட்டணியில் ஆட்சியில் இருக்கிறாங்களே, கூட்டணியில் இருக்கிறாங்களே, ஏன் காங்கிரஸ் ஆட்சி சொல்லலை?
மாநிலத்தில் சுயாட்சின்றது அவங்க ஒரு கொள்கையாக வச்சிருக்காங்க.
அப்படின்னு அர்த்தம் கூட்டணி செய்யக்கூடாது அர்த்தமா?
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. கூட்டணியில் இருப்போம் சார், அமைச்சர்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க.
இது என்ன பெருந்தன்மையா உங்களுக்கு? அது இதுல என்ன என்ன தத்துவம் சொல்லுங்க. இன்னைக்காவது அவங்களுக்கு தனி பெரும்பான்மை இருக்குது. தனி பெரும்பான்மை இல்ல ரெண்டாயிரத்தி ஆறுலயா கொடுத்தீங்களா?
இதுல என்ன பெருமை இருக்கு
இல்லை, அது நீண்ட காலத்தில் அது அது கூட்டணி ஆட்சி கூட நோக்கி நகரலாம், அது ஒரு விஷயம். ஆனால் வந்து கூட்டணி சிதைச்சது அண்ணாமலை தான்றது ஒன்று. நான் கேட்கறது வந்து அண்ணாமலை தவிர மற்ற பாஜக தலைவர்களுக்கு
சார்? திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சியை சிதைச்சார் சிதைச்சார்னு சொன்னா நீங்க என்னன்னாலும் சொல்லுங்கன்றேன். சொல்லுங்க, ஒரு பதில் தேடுங்கன்றேன். அவர் என்ன தப்பா சொன்னாருன்னு சொல்லுங்கன்றேன். அண்ணா பத்தி மதுரை மீனாட்சி மங்கூர் நடந்த சம்பவம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு புஸ்தகம் பக்கம் இந்து பேஜ்ல என்னைக்கு வந்துன்னு சொல்றாரு, ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு சொல்றாரு. நீங்க எடுத்து பார்த்து இந்து பேப்பர்ல இல்லைன்னு சொல்லுங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல வந்துச்சுன்னு சொல்லுங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேற்கோள் காட்டி சொல்றாரு. ஜெயலலிதா அவர்கள் தண்டிக்கப்பட்டார், Kumaraswamy judgment sir, Michael D Cunha judgment என்னது?
இல்லை, அங்கே அது பதிலுக்கு வந்து அதிமுக மோடியை பற்றியோ அமித்ஷா பற்றியோ பேச ஆரம்பிச்சா அது நல்லா இருக்குமா?
பேசாம இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. பேசாம அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களுக்கு தெளிவா உதாரணம், நீங்க எங்க வரப்போ அங்க முன்னாடி சொன்னேன். நான் மட்டும் பேசியிருந்தா தப்பா நின்றுருக்கும். அவங்களுக்கு முன்னாடியே கருங்காலிகள்ங்கிற வார்த்தையை கூட்டணியை பத்தி யார் பயன்படுத்தினா நீங்க போய் பாருங்க. கருங்காலிகள்ங்கிற வார்த்தையை கூட்டணியில் நல்லா இருக்கும்போது
எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தல.
அமித்ஷா பயன்படுத்தல, ஜேபி நட்டா பயன்படுத்தல, மோடி பயன்படுத்தல.
இல்லை, இங்கே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சார்.
நீங்க தான் அவரை மதிக்க மாட்டீங்களே, அவர் தான் மேனேஜர் ஆச்சே, நீங்க அவர் கவலைப்படுறீங்க?
அதால் இப்போதானே சொன்னாங்க மேனேஜர்னு.
ஏன் எப்போ முதல்ல இருந்து அவர் வந்து ஓனராக வச்சிருந்தாங்களா? முந்தானத்து மேனேஜராக மாற்றிட்டாங்களா? உங்களுக்கு அகில இந்திய உங்களுக்கு யாரோடங்க பேச்சு? கூட்டணி யாரோட பேசுனீங்க? டெல்லி போய் யாரை பார்த்தீங்க? யாரோட பக்கத்தில் உட்காந்து போட்டோ எடுத்துக்கிட்டீங்க? அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு அகில இந்திய அகில இந்திய தலைமை தான் முடிவு எடுக்க அதிகாரமாக தெரிஞ்சது. இன்னைக்கு திடீர்னு அண்ணாமலை முடிவு எடுக்க அதிகாரமாக தெரிஞ்சதா? இபிஎஸ் பேசல அப்படின்னா அப்புறம் நம்ம நட்டா பேசல நான் சொல்லுவேன்ல. என்ன பேசிட்டு இருக்கீங்க சும்மா?
நான் கேட்கறது அண்ணாமலைக்கு மட்டும்தான் லாங் டேர்மாக பிஜேபி வந்து வளர்க்கணும், மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து ஷார்ட் டேர்மாக நம்ம மட்டும் அரசியல் ஆதாயம் அடைஞ்சா போதும்னு நினைக்கிறாங்களா?
நிறைய பேருக்கு இருக்கு. இல்லை இல்லை நிறைய.
இல்லை இல்லை. அப்போ தமிழிசை சொல்றாங்க கூட்டணி எந்த சந்தோஷம் அப்படின்றாங்க, ப்ரொஃபசர் சீனிவாசன் சொல்றாரு, எல்லாருக்குமே மறைமுகமாக அந்த ஆசை இருக்கு.
ஆமாம் ஆமாம்
நயினார் நாகேந்திரன் வெளிப்படுத்துறாரு. அப்போ அண்ணாமலை மட்டும் தனி, மற்றவங்களாம் தனியா?
ஆமாம். இல்லை, எல்லாருமே ஒன்று தான். எல்லாருமே ஒரு கருத்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்லா அழகாக இருக்குது, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், படித்த புள்ள, சொந்தமாக வேலை பார்க்கும், சொந்த காலனின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு சம்மதிக்கல நான் சொல்லிட்டு இருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாரும் அந்த பொண்ணுக்கு ஆசைப்படுறாங்க, சந்தோஷம், எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. அந்த பொண்ணு ஆசைப்படணும்ல, அதையும் பேச மாட்டீங்க. யார் தயாராக இருக்க?
அந்த பொண்ணுக்கு ஒருத்தர் மட்டும்தான் பிரச்சனையா இருக்கு, மற்றவங்களாம் ஓகே இருக்குன்னு.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது ஒரு சாக்கு, அது ஒரு சாக்கு.
சரி, ஜி கே வாசன் வந்து டெல்லியில் போய் அமித்ஷா சந்திச்சா சொல்றாங்க. அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலின் போதே வந்து எப்படியாச்சும் மீண்டும் வந்து பேட்சப் பண்ணிடணும், அதிமுக பாஜக ஒன்றா இருந்தால் சந்தோஷம்னு அவர் வெளிப்படுத்தினார். அதையும் மீறி அமையல, அதுக்கப்புறம் பாஜக உடனே போனார். இப்போ வந்து ஹெச் ராஜா வந்து ஒருங்கிணைப்பாளராக அப்பாயின் பண்ணப்பட்டிருக்காரு. அண்ணாமலை டெல்லி போன கேப்பில் ஜி கே வாசன் போய் வந்து அமித்ஷா சந்திச்சிருக்காரு, ஹெச் ராஜாவும் சந்திச்சிருக்காரு. ரெண்டு பேருமே வந்து அதிமுக கூட்டணி அமைச்சா சந்தோஷம் அமையணுன்றதை வலியுறுத்தினதாக சொல்லப்படுது. தினமலரில் ஒரு செய்தி கூட வெளியே இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
லண்டனுக்கு திரு அண்ணாமலை போயிருக்கிற கேப்பில் ஒரு நூறு நாளுக்கான தற்காலிக ஏற்பாடு இப்போ உள்ள விஷயம். அது வந்து ஒன்று. நிரந்தரமாக தலைவரை மாற்றி வேற ஒரு தலைவர் போட்டால் கூட அதிமுக கூட்டணி வேணுமா இல்லையாங்கிறத அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும். அகில இந்திய தலைமை முடிவெடுத்தா கூட அதிமுக சம்மதிக்கணும். இதை நீங்கள் ஒரு கை தட்டினா ஓசை அல்ல. திரு ஜி கே வாசன் அவர்கள் நேற்று ட்ரை பண்ணார், நடக்கலை. இன்னைக்கு ட்ரை பண்ணுறார், எப்படி நடக்கும்? ஏதாவது மாறணும்ல, என்ன மாறுது, என்ன நடக்கும்? அவங்க சிறுபான்மையின வாக்குகளுக்காக போனாங்கன்னு தானே எல்லாரும் சொன்னீங்க. சிறுபான்மை வாக்குகள் கிடைச்சிருச்சா?
அது ஒரு காரணமாக கூட பயன்படுத்தலாம்.
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ணாமலையே ஒரு காரணமாக பயன்படுத்துறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். சிறுபான்மை வாக்குகள் வெளியே சொல்லிட்டு இருந்தாங்க, வந்துருச்சா?
அள்ளி கூச்சிருமா? மிச்சம் மீதி இருக்கிறதும் விஜய்க்கு போகும், உங்களுக்கு வராது.
இல்லை, நம்ம எங்களுக்கு தெரிகிறது அண்ணாமலை தான் மெயின் காரணம். அவங்க சொல்ற சாக்கா சிறுபான்மையினர் வாக்கா இருக்கோ அப்படின்னு தோணுது.
உங்களுக்கு அண்ணாமலை மட்டுமே காரணம் வச்சுக்கோங்க. எனக்கு என்ன கெட்டுச்சு? நான் உங்க மனசை மாத்திரக்கா இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு தேவையில்லையே. I am not here to brainwash you.
So நீங்கள் சொல்றது பாஜக தலைமையே ஒத்துக்கு ஒத்துக்க வாய்ப்பு இருந்தாலும் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார் அப்படின்றீங்களா?
ஒத்துக்கலன்னு நான் வரலாற சொல்றேன்.
இப்போ கேட்குறேன், இப்போ ரீசன், இப்போ கணக்காக
அது இனிமேல பார்க்கணும். இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி வந்து நீங்க ஜனவரி மாதம் வரைக்கும் நூறு மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வரைக்கும் அவங்க கூட்டணி மாத்தல, திடீர்னு தானே கடைசி நேரத்துல சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி கூட்டணி இருந்தாங்கல்ல, பிரதமர் இங்கே வந்துட்டு இருந்தார்ல, இவங்க போயிட்டு இருந்தாங்கல்ல, இவங்க திருப்பி அங்கே போயிட்டு இருந்தாங்களா, நடந்துட்டு இருந்துச்சுல, இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இவங்க ஆட்சியில் இருந்த வரைக்கும் எதுவுமே சொல்லல. அப்புறம்
அண்ணாமலை வந்து நான் லண்டன் போனாலும் சண்டை தொடரும், அறிக்கை வார்த்தை போட்டிருக்கோம் அப்படின்னாரு. இப்போ லண்டன் போனதுக்கப்புறம் எந்த அறிக்கையுமே இல்லை. ஸோ இது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அண்ணாமலை வந்து சைலண்ட் பண்ணப்படுறாரு. அரவிந்த் மேனனுக்கு வந்து அரவிந்த் மேனனுக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல டேர்ம்ஸ் இல்லை. பாஜக மேட பொறுப்பாளர் அரவிந்த் மேனனுக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல டேர்ம்ஸ் இல்லை. அண்ணாமலை ரெக்கமெண்ட் கமிட்டி வந்து கேசவ விநாயகம் தலைமையிலான கமிட்டி. ஆனால் அரவிந்த் மேனன் தான் வந்து ஹெச் ராஜா தலைமையில் ஒரு கமிட்டி போட்டார். ஸோ இது எல்லாம் வந்து ஏதோ ஒரு திசையை நோக்கி நகருது. அது அதிமுக கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க.
அரவிந்த் மேனன் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்,
அவர் வந்து கருப்பாக இருப்பாரா, சிவப்பாக இருப்பாரா, குள்ளமாக இருப்பாரா, உயரமாக இருப்பாரா?
செய்திகளில் பார்க்குறோம்ல சார்.
நீங்கள் சொல்லுங்கள், அரவிந்த் மேனன் எப்படி இருப்பார் சொல்லுங்கள்.
அரவிந்த் உங்களை உங்களை மாதிரி இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்கள், அவ்வளோதான் சொல்கிறேன். நல்லா கருப்பாக இருப்பார், உயரமாக இருப்பார், அகலமாக இருப்பார், மலையாளி, சரிங்களா?
இல்லை, நான் கலரை சொல்லலை, ஹைட் வெயிட்டு சொன்னேன்.
நல்லா நான் தான் சொல்கிறேன், நான் ஹைட் வெயிட் தான் சொல்கிறேன், சரிங்களா?
ம் ம்
நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அரவிந்த் மேனன் வந்து டெல்லியோட ரெப்ரசன்டேட்டிவ். அவரே முந்தானே தான் வந்திருக்கிறார். அவருக்கும் அண்ணாமலைக்கும் தகராறு நடக்கிறதுக்கு எங்கள் ஸ்பேஸ் இல்லை, சரிங்களா? அதில் வந்து வந் அவர் நியமிக்கப்பட்டதே தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, சரிங்களா? தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, சரிங்களா? I have spoken to him personally, right? உங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ரொம்ப லேட்டாக வந்தார். வந்து என்கிட்ட பேசி அவருடைய சேலஞ்சஸ் எல்லாம் சொன்னார். ரொம்ப லேட்டாக வந்ததுனால அதில் எலெக்ஷன்லேயே பாதி மேட்ரு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி மொத்த தலைமையெல்லாம் நிர்வாகிகள்லாம் இந்தியா முழுக்க மாற்றினாங்க. அப்புறம் திருப்பி அவரை கொண்டு வந்து போட்டாங்க. அந்த கேப்பில் இவர் வந்து லண்டன் கிளம்பி போயிட்டார். இதில் என்ன கான்வர்சேஷன் டெய்லி நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன சண்டை வந்து உன்னை தொலைக்காம விட மாட்டேன் நீ தான் அப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அண்ணாமலை சாய்ஸ் வந்து கேசவ விநாயகம் தலைமையிலான கமிட்டி. ஆனால் அரவிந்த் மேனன் தான் அதுக்கு ஒத்துக்காம ஹெச் ராஜா தலைமையிலான ஒரு கமிட்டி போட்டார்.
கேசவ விநாயகன் தலைமையில் கமிட்டி போட முடியாது. உங்களுக்கு பிஜேபியே தெரியலன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கேசவ விநாயகன் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிறார்.
அமைப்பு செயலராக இருக்கார்.
அவர் வந்து அமை அந்த போஸ்ட்டில் அண்ணாமலையால் வர முடியாது, அது தெரிஞ்சுக்குங்க.
அது அரசு.
அண்ணாமலையோட போஸ்ட்டுக்கு கேசவ விநாயகத்தில் வர முடியும். கேசவ விநாயகன் போஸ்ட்டுக்கு அண்ணாமலையோட பிஜேபியோட அமைப்பு சிஸ்டம் தெரிஞ்சுக்கோங்க. அவர் எதுக்கு இன்னொரு பொறுப்பு? அவர் தான் நம்பர் டூ பார்ட்டில் ஸ்ட்ராங்கஸ்ட் புரோட்டோகால் படி, சரிங்களா? அவர் எதுக்கு அவர் தலைமையில் அமைக்க சொல்லி எப்படி நீ உங்களுக்கு எனக்கு புரியல. தான் உங்களை உட்கார்ந்து ரூமில் உட்காந்து யோசிக்கிறவங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னா அது கணக்காக இருக்கணும், அது வந்து அறமாக இருக்க முடியாது, தர்மமாக இருக்க முடியாது அப்படின்னு தெரியல. அது ரெண்டும் மேத்தமெட்டிக்கலாக இருக்கணும்னு தெரியணும். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த இப்போ கமிட்டியில் இருக்கக்கூடிய யார் அண்ணாமலை எதிர்க்கக்கூடியவர்னு சொல்லுங்க.
ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு அதிமுக பாஜக விருப்பம் இருக்குது சார், எஸ் ஆர் சேகருக்கு விருப்பம் இருக்குது சார், ஈவன் ஹெச் ராஜாக்கு விருப்பம் இருக்கிறதா சார் தெரியுது.
இல்லை இல்லை உங்களுக்கு அது திரும்ப உங்களுக்கு டீகோட் பண்ணி சொல்றேன். ஹெச் ராஜா அவர்கள் சொன்னது, அண்ணாமலை அவர்கள் இருந்து ஜெயிக்கலைன்னா பிஜேபி ஜெயிக்கிறதே சேலஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இல்லை, ரொம்ப முன்னாடி, சரிங்களா? ஏன்னா அண்ணாமலை ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு நம்ம சொன்னபோது அவர் எப்படி கொண்டு வந்து இங்கே இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதுக்கான மெனக்கடலை அவர் புரிஞ்சுக்கிட்டவர். அவர் சங்கத்துக்கார், ஒரு வார்த்தை கூட மாற்றி பேச மாட்டார். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் போய் நான் அவர்கிட்ட இப்போ தான் பேட்டி எடுத்தேன், அவர் தலைமை உறுப்பினர் ஆன உடனே நானும் விடாமல் கேட்டேன், வாயே திறக்க மாட்டேன்றார்.
பார்த்தேன்.
ஏன்னா அவங்க சங்கத்துடைய வளர்ப்பு, சரிங்களா? அண்ணாமலை சங்கத்துடைய வளர்ப்பு கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன், ஒரு நிமிஷம் இருங்க, தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் சங்கத்துறை வளர்ப்பு கிடையாது, புரியுங்களா?
ஆனா ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு, ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு.
ஏன் இவர்கள் ஓக்கலாக இருக்கிறாங்க, ஏன் அவர் பேச மாட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதான் அரவிந்த் மேனன் சங்கத்துடையாள், கேசவ விநாயகர் சங்கத்துடையாள், சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னராக இருக்கிறார், அவர் எதாவது பேசினாரா?
சிபி ராதாகிருஷ்ணன் சார், சிபி ராதாகிருஷ்ணன் இல்ல கவர்னரா இருந்த போதும் கூட ஒரு மேடையில வந்து கோயம்புத்தூர்ல பாத்துக்கம்மா, வானதி சீனிவாசன் சொல்றாரு, பாத்துக்கம்மா அதிமுக இருக்க வரைக்கும் தான் உனக்கு நல்லது அப்படின்றார்.
ம் ஐயோ, நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதிமுகவுடைய கூட்டணி விரும்புறது வேற, அண்ணாமலை எதிர்ப்பு வேற. நீங்கள் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கிறக்கா நான் சொல்ல வரேன். நீங்கள் அவங்க மட்டும்தான் இருக்கிறார், இவங்களாம் இல்லையான்னு கேட்டீங்களா? ப்ரொஃபசர் சீனிவாசன் என்ன எதிர்த்தார் சொல்லுங்க. நீங்கள் எங்கள் தலைவர் விமர்சிப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்க்கணுமான்னு கேள்வி கேட்டார். இப்போ கேள்வி கேட்டார் ப்ரொஃபசர் சீனிவாசன்.
இல்ல அண்ணாமலை எதிர்த்தார்கள்னு சொல்ல, அதிமுக கூட்டணி விரும்புறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
நான் உங்களுக்கு சொன்ன நீங்கள் காதில் வாங்க மாட்டீங்களே. அதிமுக கூட்டணி வேணும்னே பல பேர் பேசுவாங்க, கோர் கமிட்டியில் ஓப்பனாகவே பேசுவாங்க. ஆமான்றேனே, திரு நயினார் நாகேந்திரன் சொல்லல ஃபேக்ட் இருக்குன்னு சொல்றேனே. நான் வந்து கூடாதுன்னு சொன்னேன்னா, நயினார் நாகேந்திரன் ஏடிஎம்கே கூட்டணி விரும்பக்கூடாது நான் ஏன் சொல்லணும்? நயினார் நாகேந்திரன் விரும்புறாரு, ப்ரொஃபசர் சீனிவாசன் விரும்புறாரு, டாக்டர் தமிழிசை விரும்புறாங்கன்னு அவர்கள் அண்ணாமலைக்கு எதிர்ப்புன்னு புரிஞ்சுக்க கூடாது, புரியுங்களா? அண்ணாமலை தன்னுடைய கருத்தை சொல்றாரு, டாக்டர் தமிழிசை தன்னுடைய கருத்தை சொல்றாங்க, அவ்வளவுதான். அவங்க அவங்க கருத்தை சொன்னா நீங்க ஜனநாயகம் நினைக்கிறீங்க, அவர் அவர் கருத்தை சொன்னா சண்டைக்கு போறீங்க. என்ன ஒன்றும் புரியலையே. கூட்டணி வேணும்னு சொன்னவங்க ஒரு பேர் பார்த்து பிடிச்சிட்டீங்களா? கூட்டணி வேண்டாம்னு சொன்ன ஒருத்தர், இவர் எப்படி பாவியானார், இவங்க எப்படி புண்ணியாத்மாக்களானாங்க?
இல்ல மெஜாரிட்டி அங்கிட்டு இருக்கு, மைனாரிட்டி அண்ணாமலை இருக்காரோ அப்படின்னு நான் கேட்கிறேன்.
நீங்க ஓட்டு நீங்க ஓட்டெடுப்பு நடத்துனீங்களா? நீங்க ஓட்டெடுப்பு நடத்துனீங்களா?
வெளியில வர கருத்துக்கள் அடிப்படையில் தான் சார் நான் சொல்றேன்.
அந்த அது வெளியில வெளியில சொல்லாம நூறு இருப்பாங்க. கேசவநாயகர் ஒருத்தர் கருத்து உங்களுக்கு தெரியுமா? அரவிந்த் மேனனுடைய கருத்து உங்களுக்கு தெரியுமா? எங்கேயாவது பேட்டி கொடுத்துருக்காங்களா? யாராவது கருத்து தன்னோட கருத்து சொல்லியிருக்காங்களா? எத்தனை பேர் கருத்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆமா சொல்லி சொல்லிட்டீங்க, என்ன கூட புரியல. கேப்பு
தமிழிசை சவுந்தரராஜன் வெளிப்படையா சொல்றாங்க, அதிமுக பாஜக கூட்டணி இருந்தா இருபது முப்பது சீட் ஜெயிச்சிருக்கலான்னு.
ஏங்க நாலு பேர் அங்க B J P
இல்ல சார், அவங்களும் என்னவா இருந்திருக்காங்க? பாஜக தலைவராக இருந்தவங்க, பாஜக மேல துணைத் தலைவராக இருக்கவரு.
sir, she is influenced personality sir. நான் அவங்க ஒரு ஆள் இல்லைன்னு சொல்ல, நல்லா புரியுது. நயினார் நாகேந்திரன் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு ஒன்றும் விவரம் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? டாக்டர் தமிழிசை எல்லாம் ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? என்ன நீங்கள் எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியல. They have a strong influence. அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்கிறான்றாங்க. அவர்கள் நாலு பேர் மட்டுமே அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்ற. உங்கள்கிட்ட பேசலைன்னா அவங்க கருத்து இல்லை, அவங்க ஆமான்னு சொல்ற கருத்து. அவங்க எந்த கருத்து எதிர்பார்ப்பீங்க நீங்கள்? ஏபி முருகானந்த் இந்த எந்த கருத்து சொல்வீங்க? கருப்பு முருகானந்த் எந்த கருத்து சொல்வீங்க? உங்களை என்ன பேட்டி கொடுத்தாங்க அவங்க? கற்பனை உலகத்துக்கு போகாதீங்க.
பேச்சப்பாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது, இருக்காம போகிறாங்க. அவங்க பாடு, எனக்கு என்ன கிடைச்சு? எனக்கு ஏதிமுக அதிமுக நல்லா இருந்தா என்ன, பிஜேபி நல்லா இருந்தா எனக்கு என்ன? அதில் ரெண்டு பேர்ல என்ன சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள் யாரும் சேர்ந்து இருந்தால் ஓட்டு, சேர்ந்து இல்லைன்னா ஓட்டு கிடையாது.
இல்லை ஒரு பத்திரிகையாளராக நான் கேட்குறேன், ஒரு பத்திரிகையாளர் தான் கேட்குறேன்.
சேர்ந்து இருந்தால் ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட், சேராமல் இருந்தால் லாங் டேர்ம் பெனிஃபிட். அவங்களுக்கு என்னென்னு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நாலு எம்எல்ஏ வேணுமா, நாளைக்கு எதுக்கு நீங்கள் தனியாக கூட்டணி அமைச்சிங்க? உங்களை வீட்டு விட்டு துரத்தி அமைச்சா நீங்கள் வந்து தனியாக கூட்டணி வைப்பீங்களா? அப்போ நீங்கள் பாமக இவங்க உள்ளிட்ட மற்றவங்களோட கூட்டணி அமைச்சக்கு என்ன அர்த்தம் இருக்குது அதில்?
ஏடிஎம்கே துரத்தி விட்டுச்சு, போகிறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் ஒரு கூட்டணி அடிச்சோம். அப்படியா? நாளைக்கு திரும்பி நீ அங்கே கூப்பிட்டாவோ நான் போயிட்டேன், அப்போ மற்றவங்கெல்லாம் அவங்க முன்னாடி கூப்பிட்டு அவங்க போயிட்டா என்ன செய்வீங்க? நாளைக்கு பாமகவை கூப்பிடுது, தமாகாவை கூப்பிடுறாங்க, ஏடிஎம்கே போயிட்டாங்க, அப்போ பிஜேபி என்ன செய்யும்? அங்கே ஏதாவது உத்தரவாதம் இருக்கா உங்களுக்கு? அப்போ உங்களுடைய சுயமாக சொந்த காலில் நிற்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறது தான் லாங் டேர்ம். இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தீங்களா? நீங்கள் தோத்துட்டீங்களா? உங்களுக்கு டெஸ்பரேட்டாக ஐயோ ஆட்சியில் இருந்த கட்சி முடியாது, ஒன்றுமே இல்லையே. நேற்று வரைக்கும் ஆட்சியில் இல்லாமல் அஸ்ஸாமில் வந்தீங்க, நான் நார்த் ஈஸ்ட் பூரா வந்தீங்க, இன்றைக்கி ஒடிசாவில் வந்துட்டீங்க, எங்கேயுமே இல்லாமல் வந்துட்டீங்க, கர்நாடகாவில் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க. அப்போ தமிழ்நாட்டு ஸ்ட்ராங் ஆகிறாங்க வரலாம்ல, ஒன்றும் பிரச்சனை, அடி வாங்கிட்டே இருப்போம். இப்போ பத்து தேர்தல் பதினோரு தேர்தல் ஜெயிப்போம், இப்போ என்ன கட்டுச்சு?
இல்லை மக்கள் பிரதிநிதியே இடையில வர வேணாமா அப்படின்னு ஒரு
வரும். சீமான் என்ன பண்ணிருக்காரு? எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க சீமானுக்கு? அவர் ஓட்டு சதவீதம் கூட்டிகிட்டு இருக்கா குறைஞ்சிட்டு இருக்கா? விஜய் முதல் முதல் எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆயிடுவாரா? எதை நம்பி வர்றாங்க? அப்போ மக்களுடைய செல்வாக்கை பெறணும், மக்களுடைய மேண்டேட்டை பெறணும்னா உழைக்கணும். ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வாங்கன்னா நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போயிடுவேன், பிஜேபிக்கு ஓட்டு போட்டு ஏடிஎம்கே கொண்டு வரணுமா?
ஓகே,
நான் திமுகவுக்கு ஓட்டு போடணும் சார், நான் எதுக்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு திமுக ஓட்டு டேரக்டாக திமுக ஓட்டு போகிறேன்? அதனால தான் காங்கிரஸ் கரையுது.
நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கடந்த முறை மக்களவைத் தேர்தலில், இந்த முறை வந்து விஜயோட சேர்த்து அஞ்சு. அப்போ இன்னும் வந்து நமக்கு போட்டி அதிகரிக்கிறப்ப ஒன்று சேர்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சிலர் ஆசைப்படுறாங்கன்னு கேட்குறேன்.
விஜய் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அது நம்ம வராமல் நம்ம வந்து அஞ்சு ஆறா ஏழான்னு போட்டு போகிறல அர்த்தம் இல்லை. அவர் வந்து அவர் சொல்லட்டும், நான் வந்து தனித்து போட்டி, என் தலைமையில் கூட்டணி, இன்னொரு கூட்டணி நான் சேர்றேன், மூணு வாய்ப்பு இருக்குல்ல அவருக்கு.
தனித்து போட்டி தவிர வேற முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்களா?
அது அவர் வாழ், நான் சொல்லேன், அவர் வந்து அதிமுக கூட சேரலாம், காங்கிரஸ் தலைமையில் தனி கூட்டணி, இன்னொரு காங்கிரஸ் சேர்த்து இன்னொரு கூட்டணி அமைக்கலாம், நாம் தமிழோட போகலாம், எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். தனித்துனா தனித்து தாங்க, சீமான் மாதிரி நானும் நிற்பேங்க, வாங்க பார்த்தோம்னு சொல்லலாம். தெரியாது அவர் என்ன ஏதாவது சொல்லட்டும், நம்ம என்ன ஆகும் சொல்லுவோம். அவர் என்ன செய்யப்படுன்னு சொல்லாமலே நம்ம வந்து என்ன ஆகும் சொல்கிற அர்த்தம் இல்லை.
இன்னைக்கு பதிவு பெற்ற அரசியல் கட்சியாக நான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. விஜய் மாநாடு குறித்த பேச்சுகள் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இருபத்தொரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகள்லாம் மற்ற கட்சிகளுக்கு கேட்கப்படுதா? உண்மையாகவே இந்த போன்ற கேள்விகள் தேவையா?
கேட்கணும்னு சொல்லியிருக்கேன், இனிமேல் கேட்கணும். இருபத்தொரு கேள்விகள் தேவையான்னு நான் சொல்ல மாட்டேன். கேட்டுட்டீங்க, சூப்பர். இனிமேல் ஒவ்வொரு கட்சியும் இந்த இருபத்தொரு கேள்வி பதில் சொல்லணும்னு சொல்கிறேன்.
அந்த கேள்விகள் எப்படி பார்க்குறீங்க சார்? எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள்?
இல்லை, அதெல்லாம் வந்து அது வந்து சும்மா ஒரு ஒரு அதாவது கட்சி ஆரம்பிக்கிற அவ்வளோ ஈஸி இல்லை தம்பி அப்படின்னு ஒரு மெசேஜ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த கேள்வி ஒன்றும் பதில் சொல்ல முடியாத கேள்வி இல்லை, அது நீங்களே உட்காந்து சொல்லிடலாம். அது வந்து ஆனந்த் உட்காரணும், விஜய் வந்து ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் பிரெயின் ஸ்ட்ரோமிங் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. அந்த கேள்வியை அங்கே இருக்கக்கூடிய வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் எழுதி கொடுத்துருவார், சரிங்களா? எத்தனை பேர் போகிறாங்க? ஐம்பதாயிரம் பேர். ஐம்பதாயிரம் பேர் வராமல் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து என்ன தூக்கில் தொங்க விட்டுருவீங்களா? ஆண்கள் எவ்வளவு? பன்னெண்டாயிரம் பேர். பதினெட்டாயிரம் பேர் வந்துட்டு என்ன செஞ்சிருவீங்க? கைது பண்ணிடுவீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா எங்கேயாவது? பன்னெண்டாயிரம் பேர் சொன்னால் பன்னெண்டாயிரம் பேர் தான் வரணும்னு சொல்லி ஏதாவது கேட்டிருக்கா? ஒன்றுமே கிடையாது. இந்த எல்லா கேள்வி எவ்வளோ சேர் போடுவீங்க? பதினெட்டாயிரம். உங்களுக்கு எவ்வளோ பிடிச்ச நம்பராக போடலாம், எவன் கேட்க போகிறான்?
பவுன்சர் பேர் கொடுங்க இங்கே இப்போவே கேட்குறாங்க.
அதான் சொல்ல கொடுங்க, போட்டுக்கோங்க. நம்ம முருகேசன் மாடசாமி, நீங்கள் தான் முருகேசன், அவர் தான் மாடசாமி, நான் தான் கந்தசாமி, என்ன செய்ய போறீங்க இதை?
அதை வச்சு என்ன செஞ்சிட போறீங்க? அது சும்மா ஒரு, அதாவது நீங்கள் ஈஸி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சினிமாவில் வந்து ஒரு பாட்டில் பணக்காரனாயிடலாம், ஒரு ஓட்டில் முதலமைச்சர் ஆயிடலாம்.
திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. அது தெரிய வைக்கிறதுக்காக நான் ஏற்பாடு வந்து சும்மா ஈஸி கிடையாது பாஸ். பிப்ரவரியில் போட்ட கட்சியே இன்றைக்கி தான் வந்து பதிவு பெறுது. அப்போ இதுக்கே வந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது. அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற வேகத்துலாம் புயல் வேகத்தெல்லாம் செய்ய முடியாது. அங்கே ஒரு டிஎஸ்பி உங்களை கேள்வி கேட்பார், அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு குடைச்சல் கொடுப்பாரு, அங்கே ஒரு ஏட்டையா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் போய் ஆகணும். நான் வந்து விஜய் பாஸ், நான் ஏட்டையா பாஸ், இங்கே வாங்க அப்படிம்பார். சரிங்களா? அப்போ இந்த நடைமுறை உண்மையை தெரியப்படுத்துறதுக்காக அப்படி செய்கிறாங்க. அதனால வந்து ஒன்றும் பெரிய இழப்புலாம் ஒன்றும் ஏற்படாது.
திமுக நெருக்கடி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களா?
திமுக நெருக்கடினே நினைக்கல. அதான் இப்போ பெர்மிஷன் கொடுத்துட்டாங்களே, இப்போ திமுக சமரசம் ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கு சொல்ல புரியுங்களா?
இல்லை, மாநாட்டுக்கு என்ன அஃபிஷியலாக கொடுத்தாங்களான்னு தெரியல. ம்
தெரியல, உண்மையில் வரல. நான் அதெல்லாம் கொடுக்க மா தடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
தடுத்தாங்கன்னா விஜய் வளர்த்துறாங்கன்னு அர்த்தம். விஜயை எதிர்க்க எதிர்க்க விஜய் வளருவார். இந்த மகாவிஷ்ணுங்கிறவர் வளர்ந்த மாதிரி.
ஓகே. திமுக கூட்டணி வந்து உடஞ்சாதான் அதிமுகவுக்கு பலம் அப்படின்னு நம்ம கடந்த பேட்டியில் சொல்லியிருந்தீங்க. இப்போ சமீபத்திய செயல்பாடுகள் வந்து அதுக்கான அறிகுறியாக தென்படுதா? திருமாவளவன் சொல்றாரு எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் கூட்டணியில் இருக்கும் அப்படின்றாரு. முத்தரசன்
திமுக கூட்டணி உடைஞ்சாதான் அதிமுகவுக்கு பலம்னு சொல்லலை. நான் பிரயோகப்படுத்துறது ரெண்டு வார்த்தை. திமுக கூட்டணி உடைந்தால்தான் இன்னொருத்தருக்கே வெற்றி, இல்லாட்டி திமுகவுக்கு தான் வெற்றி. அதிமுகவோட கூட்டணி அமைக்காமல் வேறு யாருக்கும் வெற்றி இல்லை. அது யார் விஜயா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அதிமுகவுடைய கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க முடியாது. இந்த ரெண்டு தான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையுமா, விடுதலை சிறுத்தைகள் உடையுமான்னு அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபரை பொறுத்தது. உடைய மாட்டாங்களா இல்லை. இவர்கள் எல்லாருமே பல முறை ரெண்டு கட்சியுமே வேண்டான்னு முடிவெடுத்தவங்க, பல முறை இந்த ரெண்டு கட்சியும் விமர்சனம் பண்ணவங்க. தனியாக இருந்த போதோ மாற்று கட்சிக்கு போன போதோ இன்னைக்கு அவங்க அதிமுக விமர்சிக்கிற மாதிரி நேற்று அவங்க திமுக விமர்சிச்சவங்க தான். சரிங்களா? சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் தான் இருக்கிறாங்க. வேற நல்ல வழி கிடைச்சா போவாங்க, தடுக்க முடியாது. அந்த ஆஃபர் என்னங்கிறத பொறுத்து
ஓகே. சமீபத்தில் கே நேரு பேசியிருந்தாரு, அதுக்கு ஒரு மறுப்பு கூட பின்னாடி கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்காது அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவன் நீங்கள் சொன்ன மாதிரி சகிச்சுட்டு தான் இருக்கும் அப்படின்றாரு. பாலகிருஷ்ணன் சிபிஎம் பாலகிருஷ்ணன் அவரோட அறிக்கை வந்து முன்னாடியோட கொஞ்சம் ரொம்ப காட்டமாக இருக்குது. குறிப்பாக வந்து மகாவிஷ்ணு விவகாரத்தில் பள்ளிக்கல்வித்துறை வந்து யார் கட்டுப்பா யார் கட்டுப்பாட்டிலையுமே இல்லையோ அப்படின்றாரு. முத்தரசன் அவர்கள் வந்து இலங்கை மீனவர்கள் விவகாரத்தில் வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு நகர்வை நோக்கி போகுதோ அப்படின்னு.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்கிறத நான் கவனிக்கிறேன். அது வந்து டிமாண்ட் அதிகரிக்காததா இல்லாட்டி கூட்டணி பிரிக்கிறதுக்காங்கிறத பார்க்கணும். அது திரு ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மை வந்து இவங்களோட பயங்கரமாக இருக்குது. அதனால் வந்து ரெண்டு சீட்டு பதினஞ்சு கோடி அப்படிங்கிறத வந்து ரெண்டு சீட்டு இருபது கோடினா மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா என்ன எனக்கு தெரியும்.
ஆனால் சீட்டு கூடாமல் வெறும் கோடி மட்டும் கூடி.
அவங்க சரி, அவங்க அவங்க தானே ஒத்துக்கிறதா இல்லையா? நான் என்ன சொல்ல முடியும்? நானும் நீங்களும் உட்காந்துட்டு இத்தனை கோடிக்கு சம்மதிச்சுக்கலாம், இத்தனை சீட்டு சம்மதிச்சுக்கலாம், நானும் நீங்களும் சொல்கிற அர்த்தம் இல்லையா? அவங்க தான் சம்மதிக்கணும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்ப பத்தொம்போதுலேயே வந்து எக்ஸஸாக கொடுத்தாருன்னு நான் நினச்சேன். அப்போ அவர் கொடுக்குற மனசு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்து கொடுத்த சீட்டை பூரா அநேகமாக ஜெயிக்க வச்சிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த எந்த கட்சியும் இல்லாத அமைச்சரவை சட்டசபை, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாடு சட்டசபையில் பாமக கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கிடையாது, ரெண்டு கம்யூனிஸ்ட் கிடையாது, மதிமுக கிடையாது, குட்டி குட்டி கட்சியெல்லாம் பூரா தொடச்சு, திமுக அதிமுக காங்கிரஸ் மற்ற பூரா தொடச்சாச்சு. சரிங்களா? அப்போ இவர்களுக்கு மறுவாழ்வு கிடைத்ததே திமுகவுடைய கூட்டணியில் தான். அதனால் அவங்க என்ன ஆஃபர் எதிர வருதுங்கிறத பார்த்து போவாங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பயன்படுத்த மிக்க நன்றி.